ஓரெழுத்து சொல் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டே ஆ பசு கொடுத்துருக்காங்க. தா, தா என்றால் கொடு என்று அர்த்தம். வா, வா என்று அழைக்கிறோம் இல்லையா, அதை வந்து வான்னு சொல்கிறது. போ, சென்று விடு அப்படி, செல் அப்படின்னு சொல்கிறது போ அப்படின்னு. கை, கை நம் உடம்பில் இருக்கிற ஒரு உறுப்பு. பை, தோல் பை, பேக் சொல்வோம் இல்லையா, அந்த பை. தீ, நெருப்பு. கோ, ஓரெழுத்து சொல் அரசன் என்று பொருள். ஆ பசு, பா பாடல் பாட்டு, பூ மலர். ஈரெழுத்து சொல்லும் மூன்றெழுத்து சொல்லும் நான்கு எழுத்து சொல்லும் எழுதியிருக்கு. இப்போ பார்க்கலாம். கால், பால், வால், பொன், பெண், கண், மீன், எண், மண், வால், இதெல்லாம் ஈரெழுத்து சொல்லியே வரும். மூன்று எழுத்து சொல் கவிதை, பூங்கா, பறவை, கொக்கு, மூன்று, முயல், புயல்னு சொல்லலாம், என்று, கன்று, குருவி, எருது. இப்போ நான்கு எழுத்து சொல் நண்பன், கொண்டை, பட்டம், திட்டம், நாற்றம், சீற்றம், நகரம், மல்லிகை, தோட்டம், வந்தது. Okay friends, thank you.